அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து கருப்பு டை வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி கருப்பு டை அடித்தா வந்து அதாவது ஒசு சேராது, அதுக்கப்புறம் தொழுகை சேராது இப்படி வந்து சொல்கிறாங்க. மெட்ராஸில் ஒரு பள்ளியில் வந்து இமாம் வந்து கருப்பு டை அடிக்கிறாரு. அந்த பள்ளி இல்லை பள்ளி நான் சொல்ல விரும்பலை.
அந்த பள்ளியில் போய்
இப்போ அவர் பின்னாடி நம்ம நின்றா அந்த இமாமத்து நம்மளுக்கு கூடுமா கூடாதா?
நல்ல கேள்வி. மெட்ராஸில் ஒரு பள்ளி இமாம் கருப்படை அடிச்சார்னா முதல்ல கேள்வி அங்கே போயிருக்கணும், அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கணும். முதல்ல அவர்கிட்ட போய் கேளுங்க, கருப்படை அடிக்கிறது இது கூடுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, டை அடிக்கும்பொழுது என்ன ஆகுது, அந்த முடிக்கு மேலே அந்த டை படியுது, கலர் படியுது. அது என்ன ஆகிடும், ஒது செய்யும் பொழுது முடிக்குள்ளே தண்ணீரை விடாது, குளிக்கும் பொழுது டைக்குள்ளே இதுக்குள்ளே தண்ணீரை விடாது. அதனால டை அடிப்பது ஹராம், கூடாது. அப்படி ஒரு இமாம் டை அடிச்சுக்கிட்டு தொலை வைக்கும் பொழுது அந்த இமாம் பின்னாடி தொழலாமா? தொழக்கூடாது. ஏன்? அங்கே ஒதுவே கூடாது, குளிப்பே கூடாது. ஒது செய்யாம ஒரு இமாம் தொழு வைக்கிறாரு, கன்ஃபார்மா தெரிந்து இமாம் ஒது செய்யல, அவருக்கு பின்னாடி தொழலாமா? அப்படியே தொழலாமா? தொழக்கூடாது. அதே மாதிரி தான் இது. அதனால அந்த இமாம் இடத்துல நேரடியாக போய் சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க. கேட்கனா பள்ளி நிர்வாகிகள்கிட்ட சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க.